அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 28/10/2025 ஐப்பசி மாதத்தின் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, வாஸ்து நாள் மற்றும் திருக்கல்யாண வைபவ நாள். இந்த மகா கந்த சஷ்டியை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செஞ்சுருந்தேன். நிறைய பேர் இந்த சஷ்டி விரதம் இருந்தீங்க. முருகனை நினைத்து நீங்கள் எதற்காக இந்த விரதம் இருந்தீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய நாள் திருக்கல்யாண நாள். இன்றைய நாள் தான் மகா கந்த சஷ்டியின் நிறைவு நாள். முருகப்பெருமானின் அருளால நீங்கள் வேண்டிய வரங்களெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கும், மிக முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கும், திருமண தடை தீர்வதற்கும் இன்றைய நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், திருக்கல்யாண வைபவ நாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், ஐப்பசி அன்னாபிஷேகத்திற்கு நிதியுதவி, அதாவது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நிதி உதவி வழங்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். அதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அது இன்றைய தினம். அதே நாளில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். சொந்த வீடு யோகம் உண்டாக நம் முருகப்பெருமானை தான் வழிபாடு செய்வோம். இன்றைய நாளிலே வாஸ்து நாள் வந்திருப்பதும் ரொம்ப சிறப்பு. வாஸ்து பகவானை நினச்சி மனதார நிலைவாசலை தீபம் ஏற்றுங்க, பூஜையில் தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு வாசனை மிகுந்த மலர்கள் சூட்டி முருகப்பெருமான் முன்னாடி நெய் தீபம் அல்லது வெற்றிலை தீபம் அல்லது சட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு பிடித்த இனிப்புகள், நிறைய இனிப்புகள் வைங்க, பழங்கள் வைங்க, தேன் வைங்க. அது கூடவே சேர்த்து மாப்பிள்ளை முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச கந்தரப்பத்தையும் பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. இன்றைய தினத்துல கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கும் திருமணத்தடை, நிறைய பேர் சொல்லக்கூடியது திருமணத்தடை, அதை மாதிரி நிறைய பேர் சொல்லக்கூடியது எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லைங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் இன்றைய நாளில் இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுங்க. கோயிலுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கத்து வீட்டாரை கூப்பிட்டு நீங்கள் கொடுத்தாலும் சரி, வேறு ஒன்றும் இல்லைங்க. மஞ்சக்கிழங்கு விரலி மஞ்சள் வாங்கி வெறும் விரலி மஞ்சளாக கொடுக்காம ஒரு தட்டில் வச்சு மஞ்சக்கிழங்கு, தேங்காய், பழம், பூ, வெற்றிலை, பாக்கு, உங்களால் என்ன முடியுமோ, அதாவது நம்ம எப்படி நவராத்திரி கொடுப்போம் அதை மாதிரி நீங்கள் தட்டில் ரவிக்க துணி, பழங்கள், அது மாதிரி நீங்கள் என்ன வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொடுங்க. இதெல்லாம் எனக்கு இன்றைக்கி சாத்தியப்படாதுங்க அப்படிங்கிறவங்க ஒரு 100 கிராம் மஞ்சக்கிழங்கு வாங்கி கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கோ, அம்பாள் கோயிலுக்கோ, சிவன் கோவிலுக்கோ கொடுத்துட்டு வந்துடுங்க. இன்றைய நாளில் இந்த ஒரு எளிமையான சூட்சமத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே பாடுபடுறது குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், வீட்டுக்கு வந்தால் ஒரு நிம்மதி இருக்கணும், ஒரு மன நிறைவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அது கிடைக்கணும் அப்படின்னா எளிமையான சில சூட்சமங்களை கடைபிடிச்சாலே போதும். அதை பற்றி தான் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர் சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.